ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பலமுனை போட்டியாக இருந்தது. திமுக, காங்கிரஸ், அதிமுக ஜானகி அணி, அதிமுக ஜே அணி என நான்கு முனை போட்டி இருந்தது. jayalalithaவுக்கு காங்கிரஸையும் திமுகவையும் வீழ்த்தாவிட்டாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் ஜானகி அணியை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தார். அதிமுக இரண்டாக உடைந்து தேர்தலை சந்தித்தது. ஜானகி தலைமையில் ஒரு அணியும் jayalalithaa தலைமையில் ஒரு அணியும். தேர்தல் சின்னமாக ஜானகி அணிக்கு இரட்டை புறாவும் ஜே அணிக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கப்பட்டிருந்தன. ஜானகி அணியில் பெரும் தலைவர்கள் இருந்தார்கள். ஜே அணியில் அப்படி யாரும் இல்லை. இந்த தேர்தல் jayalalithaவிற்கு வாழ்வா சாவா தேர்தல். இதை நன்கு உணர்ந்த jayalalithaa தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார். சென்ற இடமெல்லாம் திரண்ட மக்கள் கூட்டம் அவருக்கு உற்சாகத்தை தந்தது. mgr இன் ரசிகனும் தொண்டனும் தன் பக்கம்தான் இருக்கிறார் என்பதை உணர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடிகர் திலகம் sivaji ganesan துவங்கிய தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியும் ஜானகி அணியைத்தான் ஆதரித்தது. ஆம், நீ தங்கச் சிலையைப் போல் இருக்கிறாய், எதிர்காலத்தில் நிச்சயம் பெரிய நடிகையாய் வருவாய் என்று jayalalithaவின் பனிரெண்டு வயதில் அவரின் நாட்டிய அரங்கேற்றத்தில் தலைமை தாங்கி பேசிய நடிகர் sivaji ganesan கூறியது. இப்போது தேர்தல் களத்தில் அவர் எதிர் அணியில் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் jayalalithaவை வீழ்த்த அவருக்கு எதிராகவே போடி நாயக்கனூர் தொகுதியில் நிறுத்தப்பட்டார் jayalalithaவுடன் சேர்ந்து தமிழில் அறிமுகமான நடிகை வெண்ணிறாடை நிர்மலா. அந்த காலகட்டத்தில் jayalalithaவுக்கு எதிராகவே அனைத்தும் இருந்தன. இத்தனை தடங்கல்களையும் தாண்டி jayalalithaa வெற்றி பெற்றார். போடி நாயக்கனூர் தொகுதியில் முதல் முறையாக சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் jayalalithaa. அந்த சட்டமன்ற தேர்தலில் jayalalithaa அணிக்கு இருபத்தி ஏழு இடங்கள் கிடைத்தன. ஜானகி அணியோ படுதோல்வியடைந்தது. mgr மறைவுக்கு பின்னர் சில காலங்கள் இடைக்கால முதல்வராக பதவி வகித்த ஜானகியே ஆண்டிப்பட்டி தொகுதியில் படுதோல்வியடைந்தார். திருவையாறு தொகுதியில் போட்டியிட்ட நடிகர் sivaji ganesan மோசமாக தோல்வியடைந்தார். திமுக மகத்தான வெற்றியை பெற்றது. ஏறத்தாழ பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் திமுக ஆட்சியை பிடித்தது. சொல்லப்போனால் அப்பொழுது திமுக வெற்றி பெற்றதுக்கு அதிமுக ஜானகி அணியாகவும் ஜே அணியாகவும் உடைந்திருந்ததும் ஒரு காரணம். ஆம், பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் உதயசூரியன் ஆட்சியை பிடிப்பதற்கு jayalalithaa ஒரு முக்கிய காரணம்.